அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த Introduction Video ஒன்று போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். அது எப்போ அந்த அதிசாரத்தில் அந்த குரு பெயர்ச்சி ஆகிறார் அண்டு வக்ரம் அடைகிறார், எப்போ வக்ர அந்த குரு பெயர்ச்சி ஆகிறது அண்டு வக்ர நிவர்த்தி ஆகிறது, இதெல்லாம் டேட்டு கொடுத்துருப்பேன். அதை பார்த்துக்கங்க. இப்போ இந்த வீடியோவில் மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மண்டல குரு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது போட்டியில் லாபம். மீண்டும் அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன், போட்டியில் லாபம். ஸோ மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு ஏன் இதை மாதிரி பலன்கள் கொடுக்குறேன் அப்படின்னா, இதுவரையிலும் ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் அந்த அளவுக்கு செயல்பாடுகளை முடக்கி கொண்டிருந்தவர். எதில் இருந்தாலும் பயம், கடன் பிரச்சனை, பகை, விரோதம், சிக்கல்கள் இப்படி முடக்கி கொண்டு வெற்றி கிடைக்குமா, எல்லாம் பெருசாக திட்டமிடுறோம், ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் மெட்ரியலைஸ் ஆகலைன்னு ரொம்ப புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்போ பாசிட்டிவாகவும் மாறும். ஏன்னா ஆறாம் இடத்திலிருந்து இப்போ ஏழாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுலேயும் உச்சமாக உச்ச வீட்டுக்கு போயிட்டு உங்கள் ராசி லக்னத்தையே பார்க்குறார். இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால தான் பாசிட்டிவான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால தான் போட்டியில் லாபம்னு. ஆனால் இது it's purely டெம்பரவரின்னு புரிஞ்சுக்கங்க. இப்போ ஓவரால் லாபம் வருது, அதுவும் உச்ச வீட்டில் போய் உட்கார்றப்ப பெருசாக லாபம் கிடைக்குதுன்னு அகலக்கால் வச்சு ஏதாவது சிக்கலில் மாற்றுறது வேண்டாம். பெரிய பெரிய புதிய முயற்சிகள் வேண்டாம். சற்று மாற்றி செஞ்சுக்கலாம் புதுசாக, கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் அப்படிலாம் நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கலாம். ரொம்ப அப்படியே ரிஸ்க் எடுத்து அப்படியே புரட்டி போடுற மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா திரும்ப அவர் ஆறாம் இடம் போவார். அதுலேயும் குறிப்பாக உச்ச வீட்டுக்கு போகிறப்ப அவர் வக்ரம் பெறாருன்னா நீச்ச பலனை கொடுப்பார். இதே நீச்ச வீட்டில் ஒரு கிரகம் வக்ரம் பெறுதுன்னா உச்ச பலனை கொடுக்கும், பாசிட்டிவாக அப்படியே கான்ட்ராஸ்டாக கொடுக்கும். இது உச்ச வீட்டில் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்லாம் உங்களுக்கு பிரம்மாண்டமாக எல்லாரும் அப்படி தூக்கி விடுவாங்க, சூழல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். பெருசாக பெரட்டி புல்லாம் உருட்டி புல்லான்னு செஞ்சீங்கன்னாக்கா வம்பு.
அதில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு அவர் 3 12 கூடையவனாக வருகிறார். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாதுங்கிறத புரிஞ்சிக்கணும் இந்த காலகட்டத்தில். பாசிட்டிவ்னு சொன்னதால, போட்டியில் லாபம்னு சொன்னதால ஆ ஊன்னு செஞ்சீங்கன்னா வம்பு. ஏன்னா இது டெம்பரவரி. 11/3/2026 அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதியில பயணிப்பார். அப்போதான் நிதானமாக அப்போ நீங்கள் முடிவெடுக்கலாம். லாங் டேர்முக்கு திங்க் பண்ணலாம். லாங் டேர்ம் அந்த பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி அது மாதிரி அச்சீவ் பண்ணுறது கோல்லாம் நீங்கள் அப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இப்போ மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நான் அந்த Introduction Video வில் கொடுத்துருப்பேன். வக்ரம் பெற்றது, வக்ரம் வந்து எப்போ படுறார், எப்போ வக்ரம் நிவர்த்தி ஆகிறார், அந்த பீரியடு ரொம்ப டேஞ்சர். பொதுவாகவே இந்த ஸ்டார்டிங் பீரியடிலிருந்து அதிசாரத்தில் அந்த குரு பயிற்சி நடந்து திரும்ப வக்ரமாகி ரிவர்ஸில் போய் திரும்ப குரு பயிற்சி எகெயின் ரிட்டர்ன் ஆகிறது, அப்படிலாம் நடக்கிறப்ப கன்ஃபியூஷன் ஆகும். அந்த டேட்டை பார்த்துக்கிட்டு கவனமாக இருங்க. சூழலுக்கு ஏற்றபடி எல்லாம் டெம்பரரி. ஒரு யோகிகள் ஞானிகள் போல எல்லா ராசிக்காரர்களையும் மாற்ற போகிறார். நீங்களும் அப்படிதான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு பாசிட்டிவாக சூழல் வருது, பாசிட்டிவாக மற்றவங்க நடந்துக்கிறாங்க, நல்ல பார்ட்னர், நல்ல சூழல் கிடைக்குது அப்படின்னு ஆ ஊன்னு அகலக்கால் வச்சிங்கன்னாக்கா வம்பு. ஓவர் கான்ஃபிடென்ட் வரதான் செய்யும். ஏன்னா இதுவரையிலும் தேக்கி தேக்கி வைக்கப்பட்ட நீர் போல சுணங்கி கிடந்தது. அப்படிலாம் ஃப்ளோ ஆகுறப்ப இப்போ மீண்டும், ஏன்னா சனி பகவான்ல நீங்கள் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான், ஒரு வேலைக்கார மனோபாவம், கீழ்நிலை மக்கள் அப்படி. ஆனால் நியாயமான ஆளுங்களும் இருப்பாங்க. இந்த சனி பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நியாயஸ்தரா, நீதிபதி போல அப்படி ஒழுங்கா இருப்பாங்க. குரு பகவானை தாண்டி ஒழுங்கா இருக்கிறவங்க. ரொம்ப குரு பகவான் கூட ஓவரா யோசிச்சு செய்யாது. அதனாலதான் அறிவாளிகள் பெருசா ஜெயிக்க மாட்டார்கள். இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ரொம்ப அப்படியே நேர்மையா அந்த ரூல்னா ரூலை கடைபிடிப்பாங்க. மேலே அவங்க சொல்லிட்டாங்களா அதை அப்படியே கேட்பாங்க. அதனாலேயே பெரிய ஆள் ஆவாங்க. அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டா ஒரு குரு பகவானை விட அந்த ரூல்ஸை மெயின்டைன் பண்றது சனி பகவான் பண்ணுவார். பொதுவாக சனியோட இயல்பு கீழ்நிலை மக்கள், அறியாமை நிறைந்த கோள், இருட்டுக்கோள். இருட்டுனாலே அந்த அறியாமை. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியோட இயல்பு அப்படி இருக்கு. ஆனா உங்க லக்னம் என்ற ராசியிலேயே யார் உச்சமாகிறார்? பாதகாதிபதியான உங்க லக்னாதிபதிக்கு அப்படியே கான்ட்ராஸ்டான செவ்வாய்.
அது நெருப்புக்கோள். சனி பகவான் ஐஸ் கட்டின்னா அது ஜுவாலை போல எரியக்கூடிய நெருப்பு. உங்க வீட்டில் தான் உச்சமாகிறார். அதனால நீங்க வேற மாதிரி ஒரு 2 எண்டு உங்கள்கிட்ட இருக்கும். வெளியில அப்படியே மந்தத்தனம் இதுன்னு உள்ள ஃபயர் இருக்கும். அதனால மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் இப்ப இந்த குரு பயிற்சியில அகலக்கால், ஏன்னா 3 குடையுமா ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏதாவது செய்யறது வேண்டாம். பெரிய புதிய முயற்சிகள் வேண்டாம். அது வந்து இப்போ பாசிட்டிவா இருக்குன்னு செஞ்சு விட்டு அப்புறம் திரும்ப சுணங்கி போய் நிற்பீங்க. 6ஆம் இடத்துல இருக்கு திரும்ப போறப்ப. அதுல கவனம் தேவை. உடம்பையும் படுத்தும். இப்போ உடம்பு இது வரைக்கும் ஒரு கவனம் இருந்தீங்க, இப்போ நல்லதா இருக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. அது ப்ராப்பரான இப்போ நல்லா இருக்கிறது டெம்பரரி தான். அதை இன்னும் வியாதியை முத்த வச்சுக்கிறது, சிக்கல் பண்ணுறதுன்னு வேண்டாம். கையோட ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் பண்ணிக்கணும். சகோதர சகோதரிகள் வழியிலையும் ஒரு விழிப்புணர்வு. சகாக்களோட கூட வேலை பார்க்குறவங்க அவங்கள்ட்டையும் ஒரு விழிப்புணர்வு. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கு மாறான இதையும் அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்து தான் பழகணும், பேசணும். அப்படியே ஓட்ட வாய் மாதிரி உங்கள் அறியாமையை வெளிப்படுத்தி அப்படியே சொல்லிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குங்க. அதனால தான் பாசிட்டிவ்னு சொல்லியிருக்கேன். போட்டியில் லாபம்னு இருக்கேன். அது நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால அந்த லாபம் வருதா என்ஜாய் பண்ணிக்கங்க. அந்த லாபம் வந்தது அப்படியே பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரட்ட போகிறேன், உருட்ட போகிறேன், இந்த வேலை வேணாம் வேண்டாம். யாரால் அப்படி இருக்க முடியும்? நல்லா மெடிடேட் பண்ணுறது அவங்களால தான் சமநிலையில் இருக்க முடியும். எல்லாம் அவன் பார்த்துக்கிறான். இப்படி யோசிக்க வைக்கிறதே அவன், இப்படி செயல்பட வைக்கிறதே அவன், இந்த மாதிரி ஒரு சூழலை கொடுக்கறதே அவன் தான். அப்படின்னு வந்து ஒரு சரண்டரிங் கான்செப்டில் கண்டிப்பாக மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புலங்கள் செய்யணும். இல்லாட்டி வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடிய ஆளுங்க நீங்கள். ஓவராக ஏதாவது பண்ணி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மங்காத்த ஆட்டம்னு அதுக்கு தான் அந்த படத்தை அந்த இன்ட்ரோடக்ஷன்லேயே அதை சொல்லியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மகர லக்னம் லாபத்தை வருதா வச்சுக்கோங்க, சேமித்து வச்சுக்கோங்க. உடனே இன்வெஸ்ட்மெண்ட்டு, உடனே செலவு, உடனே இந்த முயற்சி பண்ணுறேன் அதை பண்ணுறேன் வேண்டாம், இருக்கட்டும். உடனே பறக்காதீங்க. இந்த ரெகுலர் பீரியடில் அது ரெகுலராக, அதாவது அதிசாரம் இல்லாமல் வக்ரம் இல்லாமல் நேர்கதியில் அவர் பயணிக்கிறப்ப தான் நீங்கள் நிதானமாக முடிவெடுக்கலாம். அது எப்போ அப்படின்னா 11/3/2026க்கு அப்புறம் தான் எடுக்கணும் எல்லா ராசி அன்புள்ளங்களும். இப்போ உங்களுக்கு நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் மாட்டக்கூடியவர்கள், ஓவர் தைரியத்தில் சிக்கலாகும். அதனால தான் நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னா வெளியில் போங்க. மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க வேண்டாம். தூரக்க போயிட்டாக்கா அளவோட செய்வீங்க.
முறையாக செய்வீங்க. அதனால தான் சில பேர் வந்து வீட்டை விட்டு போங்க, தாய் தந்தையரை பிரிஞ்சு இருந்தீங்க, அப்போ பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்லாம் மகர லக்னத்துக்கு சொல்லியிருப்பேன். இப்போ 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடம் வர்றது சிறப்பு தான். நல்லது நடக்கும், போட்டியில் ஜெயிப்பீங்க, அதன் மூலம் லாபமும் கிடைக்கும். ஆனால் அது டெம்பரரிங்கிறதால அந்த லாபத்தை ஃபர்தராக முயற்சி பண்ணுறது, வேற ஏதாவது அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறது வேண்டான்னு அதுக்காக தான் அறிவுறுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. லாபம் வர்றதை வச்சுக்கோங்க. இந்த வக்ரகதியில் பயணிக்கிறத முடிஞ்ச பிறகு நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறப்ப யோசிக்கலாம். ஏன்னா நேர்கதியில் வரப்ப அவர் வக்ரத்திலேயே திரும்ப குரு பயிற்சி ஆயிடுவார். அதாவது திரும்ப 6ஆம் இடம் போயிடுவார். அப்போ உங்கள் ரியல் சூழல் தெரியும். அப்போ நீங்கள் லெவலுக்கு ஏற்றபடி, சூழலுக்கு ஏற்றபடி, பார்ட்னருக்கு ஏற்றபடி உங்களுடைய உணர்வுகளை முறையாக திட்டமிட்டு செய்ய முடியும். இப்போ கவனம் தேவை. குறிப்பாக மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் பெரிய அளவுக்கு பாதகத்தை வரவழைச்சிக்குவீங்க, ஜாக்கிரதை. அதனால தான் வச்சா குடுமி சரச்சா மொட்டைன்னு இருக்கேன். ஏன்னா பாதகாதிபதி உச்சமாகிறார். பேராசை உங்களுக்கு வரும். ஏன்னா சர ராசி சர லக்னம். பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா பெரு நஷ்டங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் டம்மி பீஸ், எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற லெவலில் சமநிலையில் பிஹேவ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்படி இறங்கிக்கணும், மனசு சமநிலையில் வச்சுக்கணும். மனசு சமநிலையில் இருக்கிறதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.